லேவியராகமம் அதிகாரம் பத்து ஆரோனின் புதல்வர்களான நாத்தாவும் அபிகூவும் தம் தூப கலசத்தை எடுத்து அதில் நெருப்பையும் தூபத்தையும் இட்டு ஆண்டவர் கட்டளைக்கு எதிராக நெருப்பை கொண்டு சென்றனர் உடனே ஆண்டவரிடமிருந்து நெருப்பு விரைந்தெழுந்து அவர்களை விழுங்கியது அவர்கள் ஆண்டவர் முன்னிலையிலேயே மடிந்தனர் அப்பொழுது மோசே ஆரோனை நோக்கி என்னை அணுகி வருவோர் மூலம் என் தூய்மையை வெளிப்படுத்துவேன் எல்லா மக்களுக்கும் முன்பாக நான் மாற்றியுறுவேன் ஒருவேன் என ஆண்டவர் உரைத்ததன் பொருள் இதுதான் என்றார் ஆரோன் மௌனமாயிருந்தார் மோசே ஆரோனின் சிற்றப்பன் ஆகிய உசியேலின் புதல்வராகிய மிசாவேலையும் எல்சாபானையும் அழைத்து நீங்கள் இங்கே வந்து உங்கள் சகோதரரின் சடலங்களை தூயகத்தின் முன்னின்று எடுத்து பாளையத்திற்கு வெளியே கொண்டு போங்கள் என்றார் மோசே சொன்னபடியே அவர்கள் சென்று அவர்கள் சடலங்களை அவர்கள் உடைகளோடும் எடுத்து பாளையத்திற்கு வெளியே கொண்டு போனார்கள் மோசே ஆரோனையும் இலையாசர் இத்தாமர் என்னும் அவர் புதல்வரையும் நோக்கி நீங்கள் உங்கள் தலைமுடியை கலைத்துக் கொள்ளவும் ஆடைகளை கிழித்துக் கொள்ளவும் வேண்டாம் அப்படி செய்தால் நீங்கள் சாவீர்கள் மக்கள் கூட்டமைப்பு முழுவதற்கும் எதிராக அவரது சினம் மூழும் உங்கள் சகோதரர் ஆகிய இஸ்ரேல் குடும்பத்தார் யாவரும் ஆண்டவர் மூட்டியே இந்த நெருப்பை முன்னிட்டு புலம்புவார்கள் நீங்கள் அழியாதபடி சந்திப்பு கூடார நுழைவாயிலிருந்து எங்கும் செல்லாதீர்கள் ஆண்டவரது அருள்பொழிவு பொழிவு உங்கள் மீது இருக்கிறதே என்றார் அவர்கள் மோசேயின் வார்த்தையின்படியே செய்தார்கள் ஆண்டவர் ஆரோனிடம் கூறியது நீரும் உம்மோடு உம் புதல்வரும் சாகாதிருக்க வேண்டுமெனில் நீங்கள் சந்திப்பு கூடாரத்திற்குள் நுழையும் போது திராட்சி ரசத்தையோ மதுவையோ குடிக்க வேண்டாம் இது உங்கள் தலைமுறை தோறும் மாறாத நியமமாக விளங்கும் தூயதற்கும் தூய்மையற்றதற்கும் தீட்டுள்ளதற்கும் தீட்டற்றதற்கும் வேறுபாடு தோன்றும்படி ஆண்டவர் மோசையை கொண்டு இஸ்ரேல் மக்களுக்கு கூறி அறிவித்த அவருடைய எல்லா சட்டங்களையும் நீங்கள் மக்களுக்கு போதிக்கும்படி இது என்றுமுள்ள நியமமாக விளங்கும் மோசே ஆரோன் அவருடைய எஞ்சிய புதல்வர்களாகிய இலையாசர் இத்தாமர் ஆகியோரிடம் கூறியது நீங்கள் ஆண்டவரின் நெருப்பு பலிகளில் எஞ்சிய உணவு படையலை எடுத்து பலிப்பிடத்தருகில் புளிப்பற்றதாய் உண்ண வேண்டும் அது மிகவும் தூயது அதை தூய இடத்தில் உண்ண வேண்டும் ஏனெனில் அது ஆண்டவரின் நெருப்பு பலிகளில் உமக்கும் உம் புதல்வருக்கும் உரிய பங்காகும் இதுவே நான் பெற்ற கட்டளை ஆரத்தி பலியான நெஞ்சுக்கரியையும் உயர்த்தி படைக்கும் பலியான முன்னந்தொடையையும் நீரும் உம்மோடு உம் புதல்வரும் புதல்வியரும் ஒரு தூய்மையான இடத்தில் வைத்து உண்பீர்கள் இஸ்ரேல் மக்களின் நல்லுறவு பலிகளில் இவை உமக்கும் உம் புதல்வருக்கும் புதல்வியருக்கும் உரிய பங்காகும் உயர்த்தி படைக்கும் பலிப்பொருளான முன்னந்தொடையையும் ஆரத்தி பலிப்பொருளான நெஞ்சுக்கரியையும் நெருப்பு பலிப்பொருளான கொழுப்பையும் ஆண்டவர் திருமுன் அவர்கள் கொண்டு வந்து ஆரத்தி பலியாக அசைவாட்டுவார்கள் அது ஆண்டவரின் கற்றளைப்படியே உமக்கும் உம் புதல்வருக்கும் மாறாத நியமமாக விளங்கும் இதற்கிடையில் மோசே பாவம் போக்கும் பலிப்பொருளான ஆட்டுக்கிடாயை தேடி பார்த்தார் அது எரித்தழிக்கப்பட்டிருந்தது எனவே மோசே ஆரோனின் எஞ்சியிருந்த சினமுற்று சொன்னது நீங்கள் பாவம் போக்கும் பலியை அது மிகவும் தூயதென்றோம் மக்கள் கூட்டமைப்பின் குற்றப்பழியை ஏற்றுக்கொண்டு நீங்கள் ஆண்டவர் திருமுன் அவர்களுக்கு கரை நீக்கம் செய்ய ஆண்டவர் அதை உங்களுக்கு கொடுத்தார் அதன் ரத்தம் தூயகத்திற்குள் கொண்டு போகப்படவில்லை ஆகையால் நீங்கள் அதை நான் கட்டளையிட்டபடி தூயகத்திலேயே உண்டிருக்க வேண்டும் உடனே ஆரோன் மோசையை நோக்கி ஆண்டவர் திருமுன் பாவம் போக்கும் பலியும் எரிபலியும் செலுத்தப்பட்ட இன்றுதானே எனக்கு இப்படி நடந்தது எனக்கு நேரிட்ட துன்பம் உமக்கு தெரியாதா நான் பாவம் போக்கும் பலியை இன்று உண்டிருந்தால் அது ஆண்டவரின் பார்வைக்கு உகந்ததாயிருக்குமோ என்றார் மோசே இதை கேட்டு அமைதியடைந்தார் அன்பு உறவுகளே இது உங்களுக்கான நேரம் இக்காணொளியில் ஒலி ஒளி வடிவில் லேவியர் பத்தாம் அதிகாரத்தை முழுமையாக பார்த்தும் கேட்டும் ஜெபித்தும் இருப்பீர்கள் இன்றைய இறைவார்த்தையின் அடிப்படையிலான கேள்வி ஆண்டவரிடமிருந்து எது விரைந்தெழுந்து அவர்களை விழுங்கியது பதில்களை கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும் இதுபோன்ற வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த வலைதளத்தை சப்ஸ்கிரைப் செய்யவும் மேலும் லைக் கொடுத்து எங்களை ஊக்கப்படுத்தவும் இப்பதிவுகளை மற்றவரோடு பகிர்ந்து ஷேர் செய்து நாளும் திருவிவிலியத்தின் ஒரு அதிகாரத்தை வாசிக்கவும் கேட்கவும் பார்க்கவும் நீங்கள் உதவிடலாம் மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம் இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும் இறைவன் உங்களை ஆசிர்வதிக்கட்டும்